என்னங்க?
ம்.
ஹாய்ங்க.
ஹாய், என்ன வேணுங்க?
நாங்க மேல இருக்கிற ஃபிளாட்டுக்கு புதுசா வாடகைக்கு வந்திருக்கோம்.
ஓ, அப்படிங்களா?
இன்னைக்கு தான் பால் காய்ச்சறோம்.
ம்ஹும்.
நீங்க கண்டிப்பா வரணுங்க.
எப்போங்க?
இப்பதாங்க.
சரிங்க, வாங்க போலாம்.
ம்.
ம்.
வாங்க.
ம்.
உள்ள வாங்க.
<laughs> ம்.
ஹாய், வாங்க உள்ள போலாம்.
ம்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கூப்பிட்ட உடனே மறுக்காம வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயோ, இதுல என்னங்க இருக்குது? ஒரே காம்பவுண்ட்ல ஒன்னா இருக்க போறோம். நீங்க கூப்பிட்டு எப்படி வராம இருக்க முடியும்?
நீங்க என்னங்க தனியா வந்திருக்கீங்க? உங்க ஹஸ்பண்டையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
இல்லைங்க, என் ஹஸ்பண்ட் இங்க இல்ல, ஷிப்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஓ, ஷிப்லையா?
ஆமாங்க.
ம்.
6 மாசம் இங்க இருப்பாரு, 6 மாசம் அங்க வேலைக்கு போயிடுவாருங்க.
ஓ, ஷிப்ல வேலை பார்க்குறவரா இருந்தா நிறைய சேலரி கிடைக்கும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் வருது.
ஓ, உங்களது ஓன் ஹவுஸா?
ம்ஹும், இல்லைங்க, நாங்க கூட ரெண்டுக்கு தான் இருக்கோம்.
ம்.
இந்தாங்க, பால் எடுத்துக்கங்க.
Thanks.
பரவாயில்ல. ம்.
சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ம். ஐயோ கொஞ்சம் இருங்க, லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், சாப்பிட்டு போலால.
ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? பக்கத்துல தானே இருக்கேன், இன்னொரு நாள் வரேன். ம்.
ம்.
அவங்க சொன்னதை கேட்டியா?
ம்.
அவங்க ஹஸ்பண்ட் ஷிப்ல வேலை செய்யறாராம். ஷிப்ல வேலை செஞ்சா நிறைய சம்பாதிக்கலாம்ல.
ஷிப்ல வேலை பார்த்தா தான் நிறைய சம்பாதிக்க முடியுமா என்ன?
ம்.
ம்.
சரி, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. லேட்டா போனா மேனேஜர் கண்டபடி திட்டுவான்.
சரி இருங்க, நான் பேக் எடுத்துட்டு வரேன்.
ம். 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 ம்.
இந்தாங்க.
குடு. சரி, ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
பாய், ஜாக்கிரதையா இரு.
பாய். ம்.